சாவு வீட்டில் சா எடுத்து வீ அதுவும் தம்பிக்கு தம்பி தான் அந்த புத்திசலு தினமாக யோசனை பண்ணி இயக்குனர் வந்து ஆண்டோ அஜித் நல்லா அந்த டைட்டில் உடனே முடிச்சு ஒரே நாளில் அந்த சென்சார் வாங்கிட்டோம் உண்மையிலே அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் அடுத்து இந்த படம் பார்த்தீங்கன்னா எதை எதை நோக்கி போகுதுன்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும் இன்னைக்குள்ள சமூகம் போதைக்கு அடுப்பிட மாதிரி கஞ்சாவால ஒரு தந்தை அவருக்கு அறியாமல் அந்த போதைக்குள்ள மரணத்தை அடிக்கிறாரு அதை பார்த்து அந்த மகன் திருந்தலாம் அதுதான் சிம்பிளா சொல்லிருக்காரு முக்கியமான ஒரு விஷயம் அதுல வந்து ஒரு அசாத்தின விஷயம் தூக்கம் ஒரு மனுஷனுக்கு தேவையான அளவுக்கு தூங்கணும் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்ய தப்பே கிடையாது ஆனா தேவைக்கு அளவுக்கு தூங்கலைன்னா அது ஒரு நிம்மதியும் இருக்குது சிவாஜி செந்தில் தான் அதுக்கு உதாரணம் எங்களுக்கு டென்ஷன்னா நல்லா அழகா ரூம் போட்டு தூங்கிடுவோம் இது இயற்கை அது அதுதான் அழகா தெளிவா சொல்லியிருக்காரு இயக்குநருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதை நடிச்சிருந்த அனைத்து நடிகர்களுக்கும் நீங்கள் பார்த்துக்கிங்க செகண்ட் ஹாஃப் நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படத்தை இதே போல் நிறைய படங்களை சிவானி சூடியோ சார்பாக நாங்கள் வெளியிடுறோம் இதுக்கு நீங்க ஆக்கமும் ஊக்கமும் தரணும் பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக நாங்கள் எங்க ஒருத்தர் சுத்தி வந்தாலும் என் கோட்டைகள் தான் வருவான் மாதிரி அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தான் என்ன படம் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்க வந்து நிற்பாங்கன்னா உங்க முன்னே தான் நிற்கணும் அதுக்கு பிறந்தான் நாங்களே முன்னே வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த படத்தை நீங்க வாழ்த்தணும் நல்ல அந்த தம்பிங்களுக்கு ஒரு ஊக்கமாக ஆக்கும் தரணு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயந்த் தேங்க் யூ சார் இந்த படத்தை வாழ்த்த வந்திருக்கிற கள்ளக்குறிச்சி சங்கர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம் மனிதனிட உடலில் இயக்க மனித உடலில் இயக்கம் எப்படி நரம்பு முக்கியமோ அதுபோல் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு நரம்புகளாக இருக்கக்கூடிய ஊடக ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கங்களும் ஒரு நல்ல கருத்துக்களை தைரியமாக தன்னம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டு வந்து வெளியிடுவதற்கு மக்களுக்காக கொண்டு எத்தனையோ புதிய இளம் தலைமுறைகள் தயாராக இருக்கிறது காத்திருக்கிறது அந்த தன்னம்பிக்கையை ஒருபோதும் பிசுராகாமல் புதிய இயக்குனர் அன்பு தம்பி அவர்கள் அஜித் அவர்கள் இந்த படத்தை நண்பர் சகோதரன் சக்கரவர்த்தி அவர்கள் சொன்ன மாதிரி போதை இந்த நாடு சீரழிந்து கொண்டு அதுவும் இந்த இளம் தலைமுறை எந்த அளவுக்கு சீர்கெட்டுக் கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள் நாங்களும் அறிவோம் இந்த நிலை மாற வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு தயாரிப்பதற்கு யார் வருகிறார்களோ இல்லையோ தெரியாது நான் வருகிறேன் என்று சொந்த பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு தன்னால் இயன்ற அளவுக்கு இயக்குநர்களையும் நல்ல ஐயா காவல்துறை ஐயா உதயகுமார் கேரக்டர்ல அண்ணா சிறப்பாக நடிச்சிருந்தார் அந்த தம்பி அதே மாதிரி சிறப்பாக நடிச்சிருந்தார் அப்படியே வாழ்ந்திருக்காங்க கதாநாயகருடைய அப்பா அம்மாவுடைய ரோல் அரக பண்ணியிருக்காங்க அண்ணன் எல்லோரும் அருமையாக வேலை வாங்கியிருக்காரு புதிய இயக்குனர் போல தெரியல இப்போ இது எல்லா புதுசாக நடிச்சவங்களும் இல்லை சரி பழைய நடிகர்களும் எல்லாம் இல்லை அவ்வளோ தோல்வியாக தோல் கொடுத்து நடித்திருக்காங்க அந்த படம் கட்டாயம் வெற்றி பெறணும் வெற்றி பெற செய்ய வேண்டியது ஊடகங்களாகிய உங்களுடைய பொறுப்பு நல்ல படங்களை வெளியில் கொண்டு வரவதற்கு சிவாணி செந்தில் ஆகிய எங்கள் குரூப் தயாராக இருக்கிறது உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் படத்தின் கதாநாயகன் உதயதீப் அவர்களை அன்போடு பேச ஆகி ப்ளஸ் வீடியோஸ் எல்லாருக்குமே வணக்கம் ஸோ இவ்வளோ நேரம் வந்து இருந்து எங்கள் படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃபஸ்ட் நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட்டு வந்து இந்த என்ன கடவுளுக்கு ரொம்ப நன்றி என்னை படச்சதிரி அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னை பெற்றதுக்கு எங்கள் அப்பா என்னை வளர்த்ததுக்கு

சாரி ஸோ அப்புறம் இந்த படத்தை எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு அஜித்துக்கு ரொம்ப நன்றி ஏன்னா மாஸ்டர் அஜித் அவன் தான் வந்து ஆண்டன் ப்ரோ கிட்டே என் கான்டாக்ட் கொடுத்து ஆண்டன் ப்ரோ பேச சொன்னது ஸோ அப்புறம் ஆண்டன் ப்ரோ என்னை நம்பி சரி உதய வச்சு ஃபஸ்ட்டு ஹீரோவை பண்ணணும்னு நினச்சதுக்கே ரொம்ப தேங்க்ஸ் விடுது இதே மாதிரி சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டும் பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு உங்களோட கம்பெனியும் உங்களோட டைரெக்ஷன்லேயும் இன்னும் நிறைய பேர் வரணும் அப்புறம் சிவானி ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படத்தை வந்து இந்த மாதிரி பெரிய மீடியாவில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சிருக்கீங்க தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்ணுறோம் ஸோ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கீங்க ரொம்ப நன்றி இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இது டைட்டில் இருந்து டைட்டில் வந்து சாவு வீடுன்னு தான் வச்சுருந்தோம் இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டான ஒரு இதுவாக தான் இருந்தது டைட்டில் அந்த டைட்டில் வந்து கடைசி சமயத்துல மாறிடுச்சு ஸோ இருந்தாலும் ஆனா எல்லாருமே வந்து பார்க்குறது சாவு வீடுன்னு தான் கேட்குறாங்க அந்த அளவுக்கு டைட்டில் வந்து பப்ளிக் கிட்ட கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு என்ன சார்ந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் டைட்டில் பத்தி சொன்னாங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு அதே மாதிரி இந்த க இந்த கதையும் அந்த சாவு வீட்டில் அந்த நீங்களே பார்த்துருப்பீங்க அதுல நடக்கிற ஒரு பிரச்சனை தான் ஒரு பாடி மிஸ் ஆகிடும் ஸோ அதை தான் வந்து ஒரு டாக் ஹூமர் கம்முடியாக பண்ணியிருக்கோம் இதில் நடிச்ச ஆதேஷ் பாலா சார் அப்புறம் பிரேம் சார் ஷாம் சார் கார்த்திக் இதில் நினச்சா அனைத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ அவர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க இப்போ ஃபைனலாக நாங்கள் வந்து டிசம்பர் அஞ்சாந்தேதி தேட்டருக்கு வரோம் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நாங்கள் படத்தை கொடுத்துட்டோம் ஸோ அஜித் இந்த படத்துக்காக சாரி ஆண்டனி இந்த படத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு அவ ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த அவரோட ஆம்பிஷனுக்காக ஸோ அவரே அவரோட மணி போட்டு ஸோ இந்த படம் எடுத்திருக்காரு அவர் பெரிய இடத்துக்கு போகணும்னு எல்லாம் உன்னை இதே உனக்கு விரும்பி கேட்டுக்கிறேன் படம் டிசம்பர் அஞ்சாம் தேதி தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகுது எல்லாருமே தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நீங்க தான் ப்ரெஸ் மீடியா நீங்க தான் இந்த படத்தை உங்ககிட்ட காலி இருக்கும் நீங்க நல்லா ரிவ்யூஸ் கொடுத்து பப்ளிக் கிட்ட நல்லா ரீச் பண்ணி விட்டு இந்த தேட்டருக்கு வருமாறு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ எதுவும் பண்ணாதீங்க உங்களுக்கு வந்து லைஃப்ல எல்லாமே நல்லதே நடக்கும் நீங்க நிறைய படம் பண்ணுவீங்க உங்க அப்பாவோட பிளஸிங்ஸ் எப்பவும் உங்களுக்கு இருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள் ஆதிஷ் பாலா அண்ணா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் என்னுடைய தாய் தந்தைக்கு என்னுடைய முதல் வணக்கம் அப்புறம் மேடையில் வந்திருக்கவங்களுக்கும் என்னுடைய என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பத்திரிகை உறவுகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் உதவி சொன்ன மாதிரி தான் என்னுடைய அப்பாவுடைய கனவு என்னுடைய அம்மாவுடைய கனவு இதெல்லாம் சுமந்துட்டு தான் இத்தனை வருஷம் நான் திரையில அந்த திருவிழத்தில் போயிட்டுருக்கேன் எங்கள் அப்பா யாருன்னு உங்களுக்கு எல்லாருமே தெரியும் நான் பத்திரிகைகளில் இருக்கும் ஸோ காமெடி நடிகர் சிவராமன் அவரோட பையன் அவர் ஒரு பெரிய கனவு இருந்தது ஒரு பெரிய காமெடி நடிகர் அவர் வந்துட்டு அது அந்த நேரத்தில் நாற்பத்தி மூணு வயசில் வந்து இறந்துட்டார் அது இணைந்த கீழ் பண்ணும்போது இறந்துட்டார் அப்பா அது அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் வந்துட்டேன் வந்து ஒவ்வொரு இன்னும் என்னோட குருணா பாய்ராசர் என்னோடய தொடங்கி வச்ச தெரியவில் வாழ்க்கையை அது வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பயன்பட்டுருக்கேன் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய கேரக்டர் வந்து இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன் ஒரு ஃபுல்லாக த்ரோ அவுட்டாக ஒரு கேரக்டர் வரவேன் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன் அதுக்கு வந்து இயக்குனர் ஆண்டனி ஜித்துக்கு வந்து அவர் நான் தயிர் சொல்லிடுறேன் சகோதரர் என்கிட்ட வந்து முன்னாடி கதை சொல்லும்போது சொன்னார் ரொம்ப நல்லா இருக்குன்னு தாக்கும்போது அப்படிங்கிறது அந்த என்ன வந்து என்கிட்ட என்ன கதை சொன்னாரோ அந்த கதையை அவர் எடுத்துருக்காரு

ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அவங்க ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தாங்க ஏன்னா நம்ம எவ்வளோ படம் பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூ டிஸ்ட்ரிபியூன் பண்ணுறதுக்கே ஆள் வர மாட்டாங்க அப்படியே ரொம்ப தடுமாறி தான் சின்ன படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப தடுமாதிரி தான் வந்துட்டுருக்கோம் ஏன்னா அந்த தான் நிறைய படங்கள் பண்ணிட்டுருக்கனால் தெரியும் ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து என்னுடைய பட நன்றிகள் இதில் வந்து உதயாதி அப்புறம் மற்றவங்களுடைய எல்லா நண்பர்களும் வந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தில் எந்த தவறும் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க ஸோ அகெயின் எல்லாேருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் எல்லா மேடையில் சொல்கிற விஷயம்தான் இந்த படத்தை வந்து யார் கொண்டு போக முடியும் நீங்கள தான் கொண்டு போக முடியும் நீங்கள்லாம் நல்லபடியாக ரிவியூஸ் செய்து இந்த படத்தை கொண்டு போகணும் நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் ஸோ என்றைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும் தேங்க்யூ உங்களை டிரெக்டர் ப்ரொடியூசர் ரைட்டர் அப்படின்னு எல்லாமே சேர்ந்து பண்ணியிருக்கிறது தான் நம்ம ஆண்டனி அஜித் சார் வெல்கம் எல்லாருக்கும் வணக்கம் பேர் ஆட்டனிஜித் இந்த படத்தில் சாவிங்கிற படத்தில் ப்ரொடியூசர் டைரக்டர் ரைட்டராக இருக்கேன் உதய் இவ்வரில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அது அந்த கதை வந்து ஒரு டெத் ஹவுஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தேன் எப்படின்னா அவர் அவர் சா வீட்டில் உக்காந்துருக்கும் போது மைண்ட் சும்மாவே உட்காந்துருப்போம்ல ஏதாவது ஒன்று மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த டைமில் வந்து இந்த டெட் வந்து இல்லைன்னா என்ன ஆகும் அந்த சுச்சுவேஷன் அப்படின்றது ஒரு ஸ்பார்க்கா வந்துச்சு அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாது இந்த சாப்பிட்டு வந்தா நம்ம வந்து அமைதியா அந்த மாதிரி இருந்துட்டு போயிடணும் அந்த மாதிரி தோணுச்சு ஆஹ் அதுக்கப்புறம் சரி அந்த ஸ்பார்க் இருந்துச்சு நல்லா இருந்துச்சு அப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஸ்பார்க் நல்லா இருந்துச்சு அது சும்மா நம்ம நோட் பேட்ல போட்டு எனக்கு ஐடியாஸ் ஏதாவது கிடைச்சிச்சு நான் நோட் பேட்ல போட்டிருப்பேன் அப்படிங்கும் போது அப்ப அந்த இத போடும்போது எனக்கு வந்து ஓகே இது வந்து ஒரு ஸ்டோரியாக டெவலப் ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு ஸோ அப்படிங்கும்போது அந்த ஸ்டேஜில் தான் அதில் இந்த ஒரு ஸ்பார்க் அங்கேருந்து தான் எனக்கு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது போது இதை என்னவா ட்ரீட் பண்ணலாங்கும் போது காமெடியாக ட்ரீட் பண்ணலாமா அப்படிங்கறது எனக்கு ஃபஸ்ட் ஐடியா இல்லை காமெடியாக ட்ரீட் பண்ணணுன்றது ஃபஸ்ட் எனக்கு ஐடியா இல்லை ஒரு த்ரில்லராக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரில்லர் ஒரு சஸ்பென்ஸு யார் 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 அந்த மாதிரி போயிடலாம் அப்படின்ற மாதிரி போனிச்சு அதுக்கப்புறமா சரி அந்த மாதிரி அப்புறமா கிளைமேக்ஸில் எனக்கு ஒரு ட்விஸ்ட் வரும்போது தான் வந்து எனக்கு தோணுச்சு அப்போ ஆடியன்ஸ் வந்து இந்த ட்விஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணோம்னா இதை வந்து நம்ம காமெடியை தான் ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கும் போது அப்போ சாவி வீட்டில் எப்படி காமெடி அப்படிங்கும் போது சரி அப்போ டார்க் காமெடின்னு ஒன்று போய்ட்டு இருக்குல்ல அந்த இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்போ டார்க் காமெடி ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்டே உருவாச்சு ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்கிரிப்டை உருவானோன்னா எங்கே பிச் பண்ணலாம் அப்படிங்கும் போது எனக்கு இது என்னென்ன தெரியல செது செதுக்குன மாதிரி சில பேர் இருந்தாங்க இந்த ஸ்கிரிப்டுக்குன்னு உதயபுரம் வந்து நான் முன்னாடிலேருந்தே ஃபாலோ பண்ணிருக்கேன் ஃபாலோ மீன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் நம்ம சைல்டு ஆர்டிஸ்டாக பார்ப்போம் அதுக்கு அடுத்துட்டு மாஸ்டரில் வந்தாங்க பானா க பானா மாஸ்டர் கைதி அதெல்லாம் வந்தோன்னா ஏன் ரொம்ப நல்ல பொட்டென்ஷியல் இருக்கு ஆனால் ரொம்ப கொட்டி குட்டி ரோலாக இருக்கு ஏன் அப்படின்ற மாதிரி ஒன்று தோணுச்சு சரி அப்போது நம்ம நம்ம ஒரு ஒன்று ட்ரை பண்ணுவோம் நமக்கு ஒன்றும் தோணுது இல்லை அப்போது வந்து அதை முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உதயபுரம் சரி இந்த கேரக்டருக்கு வந்து உதயபுரம் கரெக்டாக அந்த கேரக்டர் அவர் கரெக்டாகவும் இருப்பார் சரி அப்போது கரெக்டாக கரெக்டாக இருப்பார்னா அப்போ அவர் அவரை வச்சு மூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு சரின்ட்டு போனபோது எனக்கு வந்து இன்னும் ஒரு சின்ன ஒரு நைன்டி ஓகே டென் பர்சன்ட் வந்து அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார் அதெல்லாம் நமக்கு தெரியும் அதில் புது சென்றனால ஆனால் வந்து எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டூ ஹண்ட்ரட் பர்சென்ட்டு இறங்கி எல்லா எல்லாமே பண்ண லைக் ரொம்ப ஃப்ளெக்சிபிள் ஆக்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும் டைமிங் கரெக்டாக இருக்கும் எல்லாமே லைக் ரொம்ப கம்ஃபர்டபுள் இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது வந்து ஒரு ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு டேரக்டருக்குமே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம் எனக்கு நான் மத்த விஷயத்துலலாம் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன் சில ஷூட்டிங் சில ஷூட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா பண்றதே கொஞ்சம் இருக்கும் இது நினைப்பேன் இப்போ இந்த இந்த படத்துல வந்து திடீர்னு வந்து கண்ண முடி ஒரு டிட் சாங் பாடுறதோ இல்ல அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிருக்கோ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவையில்லாத ஒரு இருக்கும் அதனால அதை அவரும் வைக்கல நானும் அதை விரும்பி டோர் பாய் ஒரு பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த கேரக்டரா இருந்தது எனக்கு ரொம்ப அதை பண்ணி அடுத்தடுத்த படத்துல ரொமான்ஸ் சாங் எல்லாம் கேட்டிருக்கேன் இருக்கேன் கிடைக்கும் நினைக்கிறேன் உதய் படத்துல ஒரு போதை இருக்கும் ஆமா அண்ணே அந்த போதையில இந்த போதை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்ல அந்த டிபார்ட்மென்ட்ஸ் அந்த கரெக்டர் இருந்து இருக்கு இல்ல இதுல ஒரே ஒரு சிகரெட் தான் அடிக்கிறீங்க ஆமா அது அதுவே தப்பு தான் பட் இருந்தாலும் அந்த போதே வந்து அவ்வளவு பெருசு காமிச்சிருப்பாங்க அது ஓகே இது இப்படி போதே இருக்கு அப்படி சொல்லிட்டு ஆனா இந்த சாவ வீட்ல ஒரே ஒரு இத எது பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பாடி நம்ம தூக்கிட்டு போக முடியே நீங்க யோசிச்சீங்களா அவட்ட கேட்டிங்களா ரெண்டு பேர் தான் கூட யோசிக்கலாம்ல ஓகே ன சிங்கிளா தூக்கிட்டு போக முடியாதுல அதே போல பல்ல நோண்டறீங்கன்னு போதோ எல்லாமே இருக்குதுல அப்படினும் போது நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்ல டைரக்டர் கூட இல்லைனா போதன்றது நம்ம நம்ம நம்மளோட ஒரு பாடி கண்ட்ரோல் இருக்கு இது நான் சொல்ல ஒருத்தர் ஒரு கோட் அடிச்சாலும் போதையிடுவாரு கட்டிங் அடிச்சாலும் போதையிடுவாரு அதை டிபெண்ட் பண்ணி தான் இப்போது ட்ரக்ஸ்ன்றது கஞ்சால கஞ்சாவில வந்து ஒரு பாயிண்ட்ல அடிக்கிறவங்களும் இருக்காங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அடிக்கிறவங்களும் இருக்காங்க அவங்க போதையாக்காம தான் இருப்பாங்க ஆனால் அந்த இப்போ ஃப்ரெஷராக ஒருத்தர் போயிட்டு மூணு பஃப் அடிச்சாலே போதையிடுவாங்க ஸோ அந்த பேட்டர்னில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறவன் இல்லை கொஞ்சம் இப்போதான் கற்றுக்கிட்டு இருக்கவேன்ற இருக்கு அதுல வந்து அடிச்சாங்கன்னா ஹண்ட்ரட் இப்படி போகதான் செய்யும் ஆனா இதை நான் ஒத்துக்கிறேன் என்னன்னா எல்லாருமே சொல்லுவாங்க போன வயிட்டு இருக்க போன வயிட்டு இருக்கன்னு ஏன்னா அதை தூக்க முடியாது அது வந்து சரி இத அதுதான் மெயின் கோருன்னு போது நம்ம அதுல போயிட்டு உள்ள போய்ட்டு எதுவும் பண்ண முடியாது அதான் இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா சினிமேட்டிக் லிபர்ட்டி ஒன்று இருக்கு அதை வந்து நான் இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அந்த ஃபிளாஷ்பேக் வரும்போது மட்டும்தான் இவர் தூக்கிட்டு போவார் மற்றதுல இவர் எழுத்துட்டு தான் போயிருப்பார் உண்மையாக அவர் எழுத்துட்டு தான் போயிருப்பார் இவர் நினச்சிக்கிறாரு நம்ம தூக்கிட்டு போயிருக்கோம் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு ஸோ அதுதான் மேட்ரு சார் கில்டில் இருந்து அன்றைக்கி பேசுனீங்களா போதை படம்லாம் வருது பார்க்குறீங்கன்னு இதுவும் போதை சம்மந்தப்பட்ட படம் தானே இதை பற்றி எதுவும் பேசவே இல்லை ரெண்டு பேரும் யாருன்னு கில்டில் இருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கல்ல அவங்க சொல்லுங்க பாலச்சந்தர் அதெல்லாம் போனீங்க அவங்களாம் இப்படி எடுத்தாங்க அப்படி இருக்காங்கட்டு இன்றைக்கி எதுவும் வாயை துறக்கலை போதைப்படம்லாம் பார்க்காதீங்க நீங்கள் நீ போதைப்படம் தானே வாங்கியிருக்கீங்க நீங்களே இல்லைன்னே அதில் அதாவது போதை கூடாது அந்த சமூகம் கெட்டு போகிறதே மது போதை இதில் தான் கெட்டு போயிடுது இதுவும் அந்த பையன் கடைசியாக திரிந்தான் பாருங்க அப்பா வந்து அவன் அதுக்குள்ளே கஞ்சா தான் அடிக்கிறான் சிகரெட் அடிக்கல அதுக்குள்ளே கஞ்சா வச்சு அடிக்கிறான் அவங்க அப்பா தெரியாமல் இழுத்து இழுத்து அடித்து செத்துறாரு அந்த பையன் ஒரே நாளில் திருந்துடுறான் இந்த சமூகம் இருந்து மாறணும் அதுதான் இதோட கருத்து முக்கியமான கருத்து அதுதான் நம்ம திருப்பி நிறைய நிகழ்ச்சியில் கலந்துவோம் நம்ம அந்த டிபேட் வச்சுக்கலாம் சரிங்களா இப்போ தம்பிகளை வாழ்த்தி அனுப்பணும் நீங்கள் சார் டேரெக்ட்டு சார் எனக்கு ஒரு கேள்வி கேட்டாலே வந்து எனக்கு எனக்கு உங்களுக்கு அது கொஞ்சம் அவர் அப்படி போட்டு நல்லா போயிட்டு இருக்க அது காமெடின்னு நினைச்சு வச்சிருக்கீங்க கொஞ்சம் என்ன மாதிரி ஆட்களுக்கு அது ட்ராஜடி ஆயிடுச்சு இல்லை சார் அது காமெடி இல்லை தான் அது காமெடி இல்லை சார் ஆக்சுவலி நம்ம சிரிச்சிட கூடாது அந்த சீனுக்கு அதுதான் உண்மை நம்ம அந்த சீனை சிரிச்சிட கூடாது சிரிச்சா நம்ம எப்படி அப்போ பார்க்குறோன்றது ஒன்று இருக்கு சார் அது நான் இது பண்ணுறேன் ஒருத்தர் இருக்காங்க சொல்லாம் எல்லாருக்குமே போகும் கேள்விதான் சீன சைனஸ் என்ன பார்த்த அந்த படத்தை வாங்குனீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்க நல்ல படம் சார் ஒரு சூசா இருக்குது கொஞ்சம் வித்தியாசமான படம் உங்களுக்குலாம் ரசிக்க முடிய ஒரு ஃபன்னு தான் சார் எனக்கு வந்து அந்த கதை சொல்றது அந்த மாதிரி இருக்கு சார் இது வந்து இருந்துச்சு புது பசங்க இருக்குது

ஏன்னா அவரே இது போது இது வேணும்னு அவரே கேட்பார் அதனால அவர் சொல்லி தான் பண்ணுறது ஒரு ஃபிரஸ்டேஷனோட உச்சத்துல வந்து நம்ம கத்துறது தானே இருக்கோம் அந்த அந்த எக்ஸ்பெஷன்ஸாக அவர் பண்ணுறது டாக்டி சார் கார்த்திக் முருகியம் பேர் தெரியும் ஆதை சுற்றுவாரன் டைண்ட்டி சார் இந்த வருஷம் இது இரநூத்தி ஐம்பதாவது படமும் இரநூத்தி அறுபதாவது ஆ ஆமாம் மழை சீசன்

எனக்கு வந்து ஒன் சில பேருக்கு ஒன் இயர்ல நல்லா கற்றுப்பாங்க சில பேர் எயிட் இயர்ஸ்ல தான் நல்லா கற்றுப்பாங்க அப்படிங்கும் போது அந்த ஒரு டிராவல் வந்து பண்ணணும் கண்டிப்பா அப்படி ஏடியா ஆக முடியலன்னா ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணி இது என்ன ப்ராசஸ்ன்றத கத்துக்கணும் ஏன்னா சினிமான்றது ரொம்ப பெரிய விஷயம் ஷார்ட் ஃபிலிம்ன்றது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்ல முடிஞ்சிடும் பட்ஜெட் கூட இல்லை சில ஷார்ட் ஃபிலிம்ஸ்கெல்லாம் அப்படிங்கும் போது சினிமான்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு காசு இன்வால்வ் ஆயிருக்கு பெரிய காசு இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கும் போது ஃபஸ்ட்டு நல்லா நாலேஜபிளாக இருக்கணும் சார் ஒரு டிரெக்டர்ன்றவங்க வந்து நல்லா நாலேஜபிளாக இருக்கணும் எல்லா கிராஃப்ட்ஸுக்குமே எல்லா கிராஃப்ட்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு ஸோ இங்கே வந்து கேட்டு கேள்வி கேள்வி பதில் வந்து என்ன இருந்தால் பிஸ்னஸ் ரொம்ப பிஸ்னஸ் ஆமாம் நான் வந்து அதான் சார் கண்டன்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன் சார் அங்கா சொல்லாம் கண்டன்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன் என்னோடய ஆர்டிஸ்ட் வந்து அதுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல மூவியாக நாங்கள் எடுத்துருக்கோம் நம்புறோம் நாங்கள் எடுத்துருக்கோன்னு நம்புகிறோம் ஆடியன்ஸ் சொல்லணும் என்னதான் என்னன்ட்டு டிசம்பர் ஃபைவ் சொல்லிடுவாங்க ஸோ நான் அதை இருக்கேன் சார் சார் குட் ஈவினிங் சார் ஒரே ஒரே குட் ஈவினிங் சார் இப்போது நீங்கள் வந்து படம் எடுக்கிறது ஈஸி அதை வெளியே கொண்டு போறதா கஷ்டம் சொல்கிறீங்க நான் இப்போ வந்து கேள்வி மாதிரி கூட நான் இந்த விஷயத்தை நான் சொல்ல நீங்கள் வந்து விஜயாண்டினி சாரோட படங்களை உதாரணம் வச்சுக்கிட்டு உங்களை நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகாம பண்ணியிருக்கக்கூடாது அவரு அதுக்குன்னு ப்ரோமோவே பண்ணார் பிச்சைக்காரன் கொடுங்க யாரை பார்த்து பிச்சைக்காரன் சொல்ற திமர பிடிச்சவன் யமன் இந்த மாதிரி ஒரு வாயில் பொது வெளியில் பேச முடியாத எல்லாம் உள்ளே கொண்டு வந்தார் நீங்க காம்ப்ரமைஸ் ஆன ஆனனாலதான் இப்ப உங்க அவரோட படத்தோட டைட்டில் ரீச் ஆகாம இருக்கா அப்படி ஃபீல் பண்றீங்க இந்த டைட்டில் புது டைட்டில் வந்து எவ்வளவு போல்டா ஃபோர்ஸ் சொசைட்டில ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டில்ஸ் வச்சு அதுக்குன்னு ப்ரோமோஸ் எல்லாம் பண்ணாரு நீங்க அதெல்லாம் எடுத்து உதாரணமா பார்த்து அப்புறம் ரெண்டாவது கேள்வி ஒரு பிடிச்சிடறேன் படத்துல லாரி கேரக்டர் வந்து லாரி வந்து வித்தியாசமா இருக்கு சம்மந்தமே இல்லாம அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இது ஸ்பாய்லர் இல்லை அதனால ஓகே பிரச்சனை இல்லை டைட்டில் வந்து சாவீடுன்ற டைட்டில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக தான் இருந்தேன் காம்ப்ரமைஸே ஆகலை சரி அப்போ தேட்டர் தேட்டரு தேட்டரில் ஓனர்ஸெலாம் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பார்க்குறாங்க சாவியீடுன்னு டைட்டில் வச்சால் யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்றத விட சாவிடுன்ற டைட்டில் வந்து நான் என் நான் வாங்க மா என்னோடய தேட்டரில் நான் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து செந்தும் சொல்லிட்டேன் சார் ஒரு அஞ்சு தேட்டர் பத்து தேட்டர் கிடச்சா கூட போகும் சார் சாப்பிடன்ற டைட்டில் வெளியே வந்துடலாம் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா வேற வீட்டில என்னால் யோசிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படி இருந்தும் சரி அப்படின்னு ஃபோன் கட் பண்ணிட்டாங்க அப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு கால் இல்லை ஒரு தேட்டர் கூட யாரும் தரமாட்டேன்ட்டாங்க அதுதான் நாங்கள் இப்போ அந்த கண்ட் பார்க்க வரத்துக்கும் தேட்டர் வேணும்ல நான் இப்போ ஏதாவது ஒரு ஒரு தேட்டரும் கிடைக்கலன்னா நாங்க வேற ஏதாவது இப்போ வந்து ஒரு இந்த டைட்டில் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா நாங்க இது பண்ணலாம் இல்லை நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க கிட்ட பேசினா இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் இப்போ தேட்டருக்கு போனா தான் எங்க படம் வெளியே வரும் இப்போ நான் வீடுன்னு நீங்க பேர் வச்சீங்கன்னா நான் தேட்டர் தர மாட்டேன்னு சொல்லிட்டேன் எங்க படம் எப்படி வெளியே வரும் யார் பாப்பா சோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க சைடில் அக்செப்ட் பண்ணிவிட்டு சரி நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு போனது ஆமாம் ஆமாம் இது அது இது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறாங்க ஒரு அதுனா லைக் அவங்க அந்த இடமும் ரொம்ப ஒரு மாதிரி தீட்ட தீட்டாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியல சார் ஏன்னு எனக்கும் அதான் சார் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து மக்கள் தான் சார் நான் ரிலீஸ் பண்ணேன் பீச்சில் ரிலீஸ் பண்ணேன் அவர் டுவெண்ட்டி செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சு ரிலீஸ் பண்ணேன் மக்கள்கிட்ட அப்போ அப்புறம் கேட்டேன் அது இந்த வீடியோ இருக்குது என்னன்னா நீங்கள் சாவுடன்னு வச்சிங்கன்னா தேட்டருக்கு வருவீங்களான்னு கேட்டேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது காமெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக வருவேன் இதில் என்ன இருக்குன்னு நான் பார்க்க வருவேன் இந்த போஸ்டர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஒரு ட்வெண்டி இருபது பேரில் ஆனால் ரெண்டு பேர் வந்து ஐயோ என்னங்க அபசவணமாக இருக்குங்க இந்த மாதிரிலாம் டைட்டில் வச்சா எப்படிங்க அப்படின்னு கேட்டாங்க ஃபஸ்ட்டு கூடமே ஏன் சாவு வீடுன்னு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க ஆனால் அந்த ரெண்டு பேருமே கூட அந்த போஸ்டர் டிசைனை நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்ப்பேன்னு நினைக்கிறேன் அவங்க கன்வீன்ஸ் ஆகுறாங்க லைக் நம்ம வந்து ட்ரெய்லர் இருக்குது டீசர் இருக்குது ஸோ இதெல்லாம் வச்சு மக்களை இது என்ன மாதிரி படம் நம்ம தெரிவிக்கலாம் சாவிடுன்னு ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை பிறக்கிறோம் அந்த மாதிரி வைக்க முடியுமான்னு தெரியல சார் ஆமாம் சார் ஆமா சார். ஏசி பனலால் வீடியோ எடுத்து பேச சார் நிறைய பாசிட்டிவா சார் நடந்திருக்கு நிறைய பாசிட்டிவ் நடந்திருக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்த பிறந்திருக்கு இதை விட ஒரு பாசிட்டிவான விஷயம் தேவையில்லை பெண் குழந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அதான் சார் நம்ம இந்த டைட்டில் வைக்கலனாலும் சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும் இயற்கை தான் அது நம்ம வந்து ஏன் அதை நான் இது வைக்கிறனால தான் அது அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆமாம் சார் சினிமாவில் ரொம்ப செட்டிங்மெண்ட் இருக்குது சார் அதை பிரேக் பண்ணலாம் தான் சார் இந்த மாதிரி ஒன்று முயற்சி பண்ணுறோம் ஆனால் நீ எங்களை பிரேக் பண்ணிடுறாங்க சார் நீங்கள் பேசும்போது ஒன்று சொன்னீங்க நான் அனுபவம் இல்லை சொன்னீங்க அவருக்கா இப்போ இந்த ரெண்டு கேள்விக்கு முன்னால் நீங்க ஒன்று சொன்னீங்க அதாவது நான் படிச்சுட்டு வந்து இந்த படத்தை எடுத்துக்கணும் இந்த படத்துலேருந்து பாடம் கற்றுக்கிட்டீங்கல்ல அதை சொன்னீங்க இல்லை சார்ந்துட்டீங்களா ஓகே சார் அதில் என்ன பேசுனீங்கன்னா நான் வந்து இன்னும் அனுபவம் பெறல அனுபவம் இந்த அப்படிதான் சொன்னீங்க இல்ல நான் என்ன சொன்னா படம் எடுக்கிற ஈஸி அதை ரிலீஸ் தான் கஷ்டம் படம் எடுக்கிற பாஸ்டர் எனக்கு தெரியும் பண்றது எப்படின்னு தெரியலன்றது சொன்னேன் சார் இல்ல இல்ல படம் யார் வேணும் எடுத்துக்கலாம் ஆமா சார் அதாவது கார்ட்டூன் போடுறேன்னு பாத்தீங்களா ஆமாம் அந்த கார்ட்டூன் எல்லாருமே படம் எடுத்துக்கலாம் ஆமா சார் ஆனா அதை விட கெட்டிக்கார்கள் அப்போ வியாபாரம் தெரியாம படம் எடுக்க வந்து தப்பு உணர்றீங்க ஆமா சார் அவங்க வியாபாரம் தெரியாது மீன்ஸ் ஓடிடி அந்த டைமில் வாங்கிட்டு இருந்தாங்க சார் அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஸோ நான் ஸ்பீட் ஷூட்டிங் வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிச்சு சார் தேர்ட்டி டூ டேஸ் ஷூட்டிங் வந்து டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிச்சு நான் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ளே முடிச்சிடலான்னு பிளான் பண்ணேன் ஏன்னா அந்த டைமில் ஓடிடி கொஞ்சம் பீக்ல தான் இருந்துச்சு எல்லாரும் அவன் கண்டன்ஸ் இருந்தாங்க சின்ன படம் இருந்தாங்க ஓரளவு டீசெண்டான ரேட் கொடுத்தாங்க நான் வந்து அந்த மாதிரி டார்கெட் பண்ணும்போது இந்த இயர் கேப்னால மாறிடுச்சு இப்போ அவங்களோட அந்த ஸ்கீம்ஸ் மாறும் போது என்ன ஆகுது நான் அப்போ ஒன்னு நினைச்சிருப்பேன்ல ஓடிடி ரிலீஸுங் அப்படின்னு நினைக்கும் போது இப்போ இங்க தேட்டர்கள் ரிலீஸ் ஓடி ரிலீஸ் என்னன்னு தெரியும் தேட்டர்கள் புதுசா இல்லை நீங்க பேசும்போது ஷார்ட் பிலிம்லாம் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை சொன்னீங்க ஷார்ட் எடுக்க ஒரு எடுக்க ஒரு விஷயம் ட்ரை பண்றோம்னா டேரக்டர் சினிமாவை ட்ரை பண்ணக்கூடாது ஆனா வந்து இங்க பாருங்க எடுத்துக்கிட்டீங்க நாம இதை வந்து ஷார்ட் பிலிமா எடுத்துட்டு அதுக்கப்புறமா படமே எடுத்துதான் சரியா இருந்திருக்கும் இல்ல சார் நான் ஆறு ஷார்ட் பிலிம் எடுத்துட்டேன் அப்படி சொல்ல என்னன்னா நான் என்ன சொல்ல நினைச்சேன் சொல்லிடுறேன் உங்களுக்கு அன்மையானது அப்படியா என்று நான் என்ன சொல்லணும்னு நினச்சிருந்தேன்னா படம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் படம் எடுக்கிறது ஃபியூச்சர் ஃபிலிம்ன்றது ஒரு ரெண்டு மணி நேரம் படம் எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் ஈஸி தான் அதை விட ரொம்ப ஈஸி அதை விட ஸோ அப்படிங்கும் போது அதில் காஸ்டும் பெருசாக இருக்காது ஃப்ரெண்டாக போட்டுடலாம் கேமரா ஃபோன் கூட ஐஃபோன் கூட வச்சு எடுத்துக்கலாம் ஸோ மியூசிக் வந்து காப்பி நான் காப்பிரைட்ஸ் மியூசிக் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும் போது இவ்வளோ விஷயம் இருக்குங்கும்போது இந்த விஷயம் இந்த ப்ராசஸை வந்து ஷார்ட் ஃபிலிம்லேயே கற்றுக்கலாம் இல்லைன்னா ஒரு ஏரியா இருந்துட்டு ஒரு டேரெக்டர்கிட்ட கற்று கற்றுக்கலாம் இந்த ரெண்டு விஷயத்த சொன்னேன் நான் டார்க் காமெடின்னு சொல்லியில் டார்க் காமெடினா ஒரு சீரியஸான சுச்சுவேஷனில் ஒரு சின்னதாக ஒரு குபியர்னு ஒரு மொமெண்ட் வரும் சிரிக்கிற மாதிரி ஸோ அதுதான் டார்க் காமெடி இந்த இந்த படத்தில் எந்த சீனை அப்படி சொல்கிறீங்க அந்த அவரு சஹராஜ் இறந்து இறந்து இற இறந்துட்டாரு அந்த வீடியோ பார்க்குறாங்க ஆனால் ஏன் அவங்க சிரிக்கிறாங்க ஸோ அதுதான் சார்